அன்பு உறவுகள் அனைவரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கிறீங்களா? நல்லா இருக்கணும். முக்கியமான ஒரு வீடியோ, வீடியோ ஃபுல்லாக பாருங்கள், பார்த்தா உங்களுக்கு விளங்கும். அந்த பேப்பரை பற்றி ஒரு வீடியோ தான் பதிவேற்ற போகிறோம். முடிஞ்ச உறவுகள் மறக்காமல் எல்லா உறவுகளுக்குமே ஷேர் பண்ணுங்கள். வீடியோ ஃபுல்லாக பார்த்து வாங்க, இதில் விளக்கம் ஃபுல்லாக தெரியும். ஓகே, அது உறவுகளை ஏழு ஐம்பதுக்கு எனக்கு இப்போ நடந்த சம்பவம். குவைத் வாழ் எனது அன்பு உறவுகள் உங்களோட கவனத்துக்கும் உங்களோட விழிப்புணர்வுக்குமான வீடியோ தான் இது. பாருங்கள் என்னண்டு பார்த்தா விளங்க நினைக்கிறேன். முக்காலப்ப எதுக்காக இந்த முக்காலப்பட்டு சொன்னால், உண்மையிலே இந்த குவைத் வாழ்க்கையில் பதினஞ்சு வருஷத்தைய வாழ்க்கையில் இது வந்து முத முத தரம் எனக்கு நடந்த ஒரு சம்பவம். பொடி எனக்கு சாப்பாடு எடுக்க போனேன். நான் சாப்பாடு எடுக்க போய்ட்டு மற்ற மல்ல சாப்பாட்டுக்கு ஆர்டர் பண்ணி போட்டு அதுக்கு பக்கத்தில் வந்து சிகரெட் பற்றிட்டு நின்றான். வலதியாவால் வந்தாங்க. வந்து எட பத்தக்காண்டாங்க. நான் சொன்னேன் என்னத்துக்கு பத்தக்கா, உண்ட பத்தக்கா காட்டுன்னு உடனே காட்டினாங்க. கழுத்தில் தொங்க விட்டிக்கிறாங்க பத்தக்கா. ஏன்னு கேட்டால் நான் வலதியா, நீ இவிடத்து சிகரெட் பற்றினதை இப்போ நான் இது செஞ்சது முக்காலப்பல் வேணும்னு சொல்லி உடனே வலதியா ஆஃபீஸுக்கு கொண்டு போய் முக்காலப்ப எழுதிக்கிறாங்க. பாருங்கள், கணக்கில் அஞ்சு கேடி. ஆனால் இந்த அஞ்சு கேடி கட்டுறதுக்கு பதினஞ்சு கேடி செலவழிக்கணும். இப்போ நான் புரிஞ்சு கொள்ளுங்க. இங்கே வந்து மெத்தன் கவாலிக்கு போகணும். கவாலிக்கு போய்ட்டு கட்டிட்டு கவாலிலேருந்து திருப்பி இங்கே ரூமுக்கு வாரதுக்கு எப்படியும் ஒரு எட்டு ஒம்பது கேடி போகும். மொத்தம் பதினஞ்சு கேடி கட்டணும். ரெண்டு கிழமைக்குள்ளே கட்டணும். அப்படி கட்டலைன்னா நூறு கேடி அதுக்கப்புறம் முக்கால் அப்போ வருமென்று சொல்லியிருக்கிறாங்க. அன்பு சொந்தங்கள், குவைத் வாழ்வான அன்பு உறவுகளுக்கு அன்பான வேண்டுகோள் உண்டு. முடிஞ்ச அளவுக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணி கொள்ளுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி கொள்ளுங்க. அப்படின்னா தான் நாங்கள் போடுற ஒரு வீடியோ நோட்டிஃபிகேஷனில் வரும். அதை போல் வந்து முடிஞ்ச உறவு அளவுக்கு எவ்வளவுக்கு முடியுமோ அந்த அளவுக்கு கொஞ்சம் விழிப்புணர்வாக இந்த வீடியோ போடுறேன். எல்லாரும் நலம் கருதியும். ஏன்னா அன்றைக்கு எனக்கு நடந்தது நாளைக்கு உங்களுக்கு நடக்கக்கூடாதுன்ற ஒரே காரணத்துக்காக தான் இந்த வீடியோ பதிவேற்றுறேன். அதால் நீங்கள் என்ன செய்யுங்கன்னு சொன்னால் உங்கள் நண்பர்களுக்கு வந்து ஷேர் பண்ணி கொள்ளுங்க. அதை போல் வந்து முடிஞ்ச அளவுக்கு இந்த சிகரெட்டு ரோட்டு வழியாக நின்று பத்திரத்தை கொஞ்சம் குறைச்சி கொள்ளுங்க. இந்த பதினஞ்சு வருஷத்தைய வாழ்க்கையில் முதல் அனுபவம் இது. பாருங்கள். சரி, ஏதோ ஒரு வகையில் இந்த காணொலி பிடிக்கும்னு நினைக்கிறேன். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். பாய்.